உலகத்திலேயே விலை உயர்ந்த காரான ரோல்ஸ் ராய்ஸை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோல்ஸ் ராய்ஸ் தன்னோட ஃபர்ஸ்ட் காரை 1904 தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட நிறுவனர்களான சார்லஸ் ரோல்ஸ் மற்றும் ஹென்றி ராய்ஸ் இவர்களோட பெயர்கள் இணைந்து ரோல்ஸ் ராய்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. சரி, ஏன் இந்த கார் இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குன்னு பார்த்தா, இந்த காரை எந்தவித மிஷின் அண்ட் ரோபோட்ஸ் யூஸ் பண்ணாமல் முழுக்க முழுக்க மனிதர்கள் மட்டுமே தயாரிக்கிறாங்க. இதோட ஒரு கார் தயாரிக்க கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகுது. இதோட குறைந்தபட்ச விலை 5 கோடி, அதிகபட்ச விலை அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு காருக்கும் மாறுபடும். கஸ்டமர்ஸ் என்ன மாடலில் கேட்குறாங்களோ அதே போல் கஸ்டமைஸ் பண்ணி தரப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், தங்கம் மற்றும் வைரத்தால் கேட்டாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ரோல்ஸ் ராய்ஸ் கிட்டத்தட்ட 44,000 கலர்ஸ் வரையும் சாய்ஸ் வச்சுருக்காங்க. மற்ற காசை விட ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த காரை மேக் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் யாருக்கெல்லாம் ரோல்ஸ் ராய்ஸ் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.